بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، أيها الإخوة، فإن الأضحية شعيرة من شعائر الإسلام وعبادة عظيمة قرنها الله تعالى بالصلاة. موضوعنا اليوم ذبح الأضحية أفضل من الصدقة. குர்பானி கொடுப்பது தர்மம் செய்வதை விட சிறந்தது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் இருக்கின்ற இன்றைய காலம் அஷ்ரு துல்ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜா மாதத்தின் முதல் பத்தின் இறுதி காலப்பகுதியில் நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். ரமலானுடைய காலப்பகுதியை விட மிக சிறப்புக்குரிய காலம் என்று சில உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள், குறிப்பிட்டிருக்கிறார்கள். அமல்கள் செய்வது மிக சிறப்புக்குரியது. அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடுவதை விட இது சிறப்புக்குரியது. ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையிலே போராடி உயிர் தியாகம் செய்பவனை தவிர அவனுடைய நன்மை அளப்பரியது என்ற வகையில் கூறி இன்றைய பாட தலைப்புக்கு நான் செல்ல விரும்புகின்றேன். தபுல் உலுஹியா அஃதலு மினஸ் சதகா, குர்பானி கொடுப்பது தர்மம் செய்வதை விட சிறந்தது என்ற தலைப்பிலே ஆடு மாடு ஒட்டைகளை அறுத்து தர்மம் அறுத்து கொடுப்பது அதனுடைய பெருமதியை தர்மம் செய்வதை விட சிறந்ததாக இருக்கும். சில நவீன காலத்திலே சில உலமாக்கள் உலுஹியாவுக்கு ஆடு மாடு ஒட்டைகளை அறுத்து பலியிடுவதை விட ஏழை எளியோர்களுக்கு பணத்தை கொடுப்பது மிக பொருத்தம், மிக இலேசானது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நபி வழி இல்லை என்பதை நாம் பின்னால் தெளிவுபடுத்துவோம். இமாம் அஹ்மத் இப்னுல் கய்யூம் அஹது தலாமீது ஷேகுல் இஸ்லாம், ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியாவுடைய முக்கிய மாணவர்களிலே ஒருவர் தான் இப்னு கய்யூம். அவர்கள் அனைவரும் ஆடு மாடு ஒட்டகை அறுப்பது, இரத்தத்தை ஓட்டுவது அதான் நோக்கம், பணம் கொடுப்பது நோக்கமல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆடு மாடு ஒட்டைகள் அறுத்து குர்பானி கொடுப்பதை தொழுகையோடு சேர்த்து அல்லாஹு தஆலா குறிப்பிட்டிருக்கிறான்.
கமா கால தஆலா, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறியதைப் போல, ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர், நபியே உமது இரட்சகனை நீர் தொழுது குர்பானி கொடுப்பீராக, ஆடு மாடு ஒட்டைகளை அறுத்து குர்பானி கொடுப்பீராக என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்பானியையும் தொழுகையும் சேர்த்து அல்லாஹு தஆலா குறிப்பிட்டிருக்கிறான். சூரத் அன்ஆமிலே அல்லாஹு தஆலா கூறுகின்ற பொழுது, இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியை நீர் கூறுவீராக, நிச்சயமாக எனது தொழுகை, என்னுடைய இதர சகல வணக்கங்கள், எனது வாழ்வு, எனது மரணம் எல்லாம் ரப்புல் ஆலமீனான அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கூறியதாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஃபி குல்லி மில்லத்தின், முன்னைய எல்லா மார்க்கங்களிலேயும் தொழுகையும் இதர வணக்க வழிபாடுகள் குர்பானிகளும் இருந்து வந்தன. அவ்விரண்டுக்கும் பகரமாக அவ்விரண்டின் ஸ்தானத்திலே வேறு எதுவும் நிலை பெற முடியாது. இதனால்தான் முத்ஆ கிரான் என்ற அடிப்படையிலே யாராவது ஹஜ்ஜி கிரியை நிறைவேற்றினால் அதற்காக வேண்டி ஆடறுத்து குர்பானி கொடுப்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. தம் கொடுப்பது கடமையாக்கப்பட்டுள்ளது. அந்த தம் கொடுப்பதற்கு பகரமாக அல் ஆஃபின் அல் ஆஃப் அல் கீமா, பல இரட்டிப்பான பணங்களை தர்மம் செய்தாலும் கூட அதை அதற்கு ஈடு செய்ய முடியாது, அந்த இபாதத்தை அடைக்க முடியாது. அதே போலதான் உலுஹியா. உலுஹியா கொடுப்பதற்கு பகரமாக ஏழை எளியோர்கள் பசி பட்டினியில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பணத்தை கொடுப்போம் என்று பணம் சேகரித்து பணத்தை கையில் ஒப்படைப்பது அது உலுஹியா கொடுத்ததாக கருதப்பட மாட்டாது. ஏற்கனவே நாம் சொன்னதைப் போல ஆடு மாடு ஒற்றைகள் அறுத்து குர்பானி கொடுப்பது அதனுடைய பெருமதியை கொடுப்பதை விட சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் அது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய செயல், முஸ்லீம்கள் சஹாபாக்களுடைய அமலாக இருக்கின்றது. அவர்கள் அனைவருமே கானு யுலஹூன, அவர்கள் உலுஹியா குர்பானி கொடுப்பவர்களாக இருந்தார்கள். சதக்கா ஆடு மாடு ஒட்டகை உலுஹியா கொடுப்பதனுடைய பெருமதிக்கு ஆடு மாடு ஒட்டகையுடைய பெருமதியை சதக்காவாக கொடுப்பது சிறப்பாக இருந்திருக்குமேயானால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறையாவது வாழ்க்கையிலே செய்திருப்பார்கள். அதை தொடர்ந்து சஹாபாக்கள் செய்திருப்பார்கள். ஆனால் யாருமே அந்த கருத்தின்பால் திரும்பியே பார்க்கவில்லை. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முஸ்லீம்கள் அனைவருமே உலுஹியா கொடுப்பதை அவர்கள் தொடராகவே செய்து வந்தார்கள். ஆகவே அன்ன சதகத்த பிசமனில் உலுஹியா லா துசாவி தப்ஹுல் உலுஹியா, உலுஹியாவுடைய பெறுமதியை சதக்காவாக கொடுப்பது உலுஹியா அறுத்து பலியிடுவதற்கு சமனாக முடியாது. அது சமனாகவும் என்றிருந்தால் ஒரு சந்தர்ப்பத்திலேயாவது சஹாபாக்கள் ஐம்மாக்கள் செய்திருப்பார்கள். அது மிக இலகுவானது. ஆனால் நபிகளாரோ சஹாபாக்களோ செய்யவில்லை. நபிகளாருடைய வாழ்விலே ஒரு முறையும் செய்யவில்லை. மதினாவில் இருந்த காலம் முதல் மரணிக்கும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுத்திருக்கிறார்கள், பணமாக கொடுக்கவில்லை. அவு சத்தக பஅலுஹும் வலஹா பஅலுஹும், சஹாபாக்களுடைய காலத்தில் ஒரு சாரார் உதுஹியா கொடுத்தார்கள், குர்பானி கொடுத்தார்கள், ஒரு சாரார் பணம் கொடுத்ததாகவும் வரலாறு கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உலிம இதன் மூலமாக அறியப்பட்ட ஒரு விடயம்தான் அன்னதபுகள் உலுஹியத்தி அஃதலு மின சதக்கத்தி பிசமனிஹா, உலுஹியா கொடுப்பது அவருடைய பெருமதியை தர்மமாக கொடுப்பதை விட சிறப்பானதாக இருக்கும். வரலாற்று சம்பவத்தை இங்கே நான் கூறுவது பொருத்தமாக இருக்கும் என நினைக்கின்றேன். நபிகளாருடைய காலத்திலே, அதுவும் உலுஹியாவுடைய காலப்பகுதியிலே துல்ஹிஜ்ஜா மாதத்திலே மக்களுக்கு பஞ்சம் பசிபட்டினி ஏற்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலேயும் கூட கஷ்டப்பட்டவர்களுக்கு, ஏழை எளியோருக்கு உலுஹியா குர்பானி கொடுப்பதை நிறுத்தி அவருடைய பெருமதியை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று நபிகளார் சொல்லவில்லை. மாற்றமாக அந்த பசி பட்டினியான சந்தர்ப்பத்திலேயும் கூட அறுத்து பலியிடுவதைத்தான் நபிகளார் அங்கீகரித்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சலமத்து பின் அக்வா ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் யாராவது குர்பானி கொடுத்தார்களேயானால் ஃபலா யுஸ்பிஹின பஅத் சாலிசத்தின் ஃபி பைத்தி ஷையுன், 3 தினங்களுக்கு மட்டும் அவர்கள் அந்த உலுஹியா இறைச்சியை வைத்துக் கொள்ளலாம், அதற்கு பின்னால் மேலதிகமாக சேமித்து இதையும் வைக்க வேண்டாம் என்று நபிகளார் தடுத்திருக்கின்றார்கள். 3 தினங்களுக்கு மட்டும் உலுஹியா இறைச்சியை சேமித்து வைத்து உணவாக எடுத்துக்கொள்ளலாம், அதற்கு மேலாக அவர்கள் சேமித்து வைக்கக்கூடாது என்று நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தடை செய்தார்கள். ஆரம்பத்திலே இதற்கு முன்னர் அனுமதி இருந்தது. ஆனால் இடைநடுவிலே பசிபட்டினியால் வாடுகின்ற மக்களுக்கு குர்பானியை சேமித்து வைத்தால் அவர்கள் மேலும் அவர்கள் வறுமை கோட்டிங்கில் இருந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே நீங்கள் 3 தினங்களுக்கு மேல் சேமிப்பதை நபிகளார் தடை செய்தார்கள். அடுத்த ஆண்டு வந்தபோது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் நஃஅலு கமா ஃபஅல்னா ஃபில் ஆமில் மாதி, சென்ற வருடம் நாங்கள் செய்ததைப் போல இந்த வருடமும் நாங்கள் செய்யலாமா என்று கேட்ட பொழுது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், குலு வத்இமு வத்தஹிரு, உண்ணுங்கள் பருகுங்கள் சேமியுங்கள் என்று சொன்னார்கள்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த முதல் பசிபட்டினியால் வறுமை கோட்டின் கீழ் இருந்தபோதுதான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உதுஹியாவை சேமிப்பதை தடை செய்தார்கள். அடுத்த ஆண்டு அதை திறந்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆண்டிலே அந்த மக்கள் பட்ட பசி பட்டினி கஷ்டம் அதை நாடித்தான் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சேமிப்பதை தடை செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே கேட்கப்பட்டது, நஹா ரசூலுல்லாஹ் அல் லுஹூமில் அல்லாஹி அன் தூக்கல ஃபௌக சலாதின், 3 தினங்களுக்கு மேல் உண்ணுவதை உலுஹிய இறைச்சியை தொட்டு நபிகளார் தடை செய்தார்களா? 3 தினங்களுக்கு மேலாக உலுஹியா இறைச்சிகளை சேமித்து வைத்து உண்ணுவதை நபிகளார் தடை செய்தார்களா என கேட்ட பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், மா ஃபஅலு இல்லா ஃபி ஆமின் ஜா அன்னாசு, மக்கள் பஞ்சத்தால் பசிபட்டினியோடு இருந்த ஒரு ஆண்டிலே தான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் தடை செய்தார்கள். பின்னர் நபிகளார் விரும்பினார்கள் யுத்இமுல் கனியுல் ஃபகீர், அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டினியை போக்குவதற்காக வேண்டி அப்படி செய்தார்கள். அதற்கு பிறகு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வசதி உள்ளவர்கள் ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதனால் தான் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதை தடை செய்தார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சலஃபு சாலிஹிங்கள் முன்னோர்கள் எத்தஹிரூன ஃபி புயூத்திஹிம் வஸ்வாரிஹிம், அவர்களுடைய பயணங்களிலேயும் அவருடைய வீடுகளிலேயும் உலுகிய இறைச்சியை சேமித்து வைப்பவர்களாக இருந்தார்கள். செய்தி புகாரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையில் நாங்கள் இன்றைய காலங்கள் சேமித்து வைப்பதிலே எந்த விதமான தடையும் கிடையாது. அந்த பணத்துக்கு அந்த பெறுமதியை நாங்கள் சதக்கா செய்வதும் கூட கூடாது. மாற்றமாக குர்பானி அறுத்து குர்பானி கொடுப்பதான் மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியோடு இன்றைய பாடத்தை முடித்து விடைபெறுகிறேன். ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.